மேல்புவனகிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் பழைய கட்டிடத்தை யார் இடிப்பது என்ற போட்டியில் அதிமுக திமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் மேல்புவனகிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட அரசு ஒப்புதல் வழங்கியது. இதையடுத்து பழைய கட்டிடத்தை பொக்லைன் இயந்திரம் மூலம் இடிக்கும் பணியில் அதிமுக சேர்மன் கவுன்சிலர்கள் ஈடுபட்டனர். அப்போது புதிய கட்டிடம் கட்டும் பணியை ஒப்பந்தம் எடுத்தவருக்கு ஆதரவாக வந்த திமுக மாவட்ட கவுன்சிலர் மகாலட்சுமி உள்ளிட்டோர் அதிமுகவை சேர்ந்தவர்கள் இடிக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து சமாதானம் பேசிய போலீசார் சுமூக பேச்சுவார்த்தை நடத்திய பிறகே பணியை தொடங்க வேண்டும் என கூறினர். ஆனால் வட்டார வளர்ச்சி அலுவலர் புனிதா அலுவலகம் வராததால் அதிமுக திமுக கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஒன்றியம் ஒர்க் ஆர்டர் போட்டாச்சு. ஒர்க் ஆர்டர் இருக்கு, கேட்டுக்க நீ. ஒர்க் ஆர்டர் போட்டாச்சு. எங்க வண்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. எங்க நிதி நாங்க செய்யறோம். எங்க நிதி எங்க நிதி நாங்க செய்யறோம். உங்க யாரு டிபார்ட்மெண்ட் ஒர்க் எதுல வச்சிருக்காங்க? அது யார் சொன்னது? யார் சொன்னது? டிபார்ட்மெண்ட் ஒர்க் யார் சொன்னது? மேடம் தான் சொல்லி. டிபார்ட்மெண்ட் ஒர்க் எந்த ஃபண்டுல வைக்கிறாங்க? எந்த ஃபண்டுல வைக்கிறாங்க? உனக்கு தெரியுமா?
அரசு அதிகாரிகளிடம் பணம் கேட்டு மிரட்டுவதாக திமுக கவுன்சிலர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சென்னை அடுத்த மதுரவாயலில் கூவம் கரையோரம் சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் கழிவுநீர் உந்து நிலையம் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த பணிக்கான ஒப்பந்ததாரரிடம் 144வது வார்டு திமுக கவுன்சிலர் ஸ்டாலின் 10 லட்சம் ரூபாய் கேட்டு கடந்த 20 நாட்களாக பணி செய்ய விடாமல் மிரட்டுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சென்னை குடிநீர் வாரிய செயற் பொறியாளர் மகாலட்சுமி போலீசில் புகார் அளித்தார். இதன் பேரில் திமுக கவுன்சிலர் ஸ்டாலின் மீது அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பணம் கேட்டு மிரட்டுவது உட்பட 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.